இந்த வருடம் வந்து தமிழ் சினிமாவில் வந்து ஒரு படம் வந்து பட்ஜெட் ரீதியில் வந்து பத்து மடங்கு லாபத்தை வந்து எட்டியிருக்குன்னா உங்களால் நம்ப முடியுமாங்க? கண்டிப்பாக வந்து பத்து மடங்கு லாபத்தை பெற்ற திரைப்படம் அப்படி என்ன திரைப்படம் நீங்கள் பார்த்தீங்கன்னா Tourist Family திரைப்படம் தாங்க. கிட்டத்தட்ட ஏழு முதல் எட்டு கோடி ரூபாய் பட்ஜெட்டில் வந்து இந்த திரைப்படம் வந்து எடுக்கப்பட்டு தோராயமாக எழுபத்தஞ்சு கோடி ரூபாய் வரைக்கும் வசூல் சாதனை வந்து இந்த திரைப்படம் வந்து புரிஞ்சிருக்குதுங்க. அபிசன் ஜீவந்த் இவருடைய அருமையான இயக்கத்தில் இந்த வருடம் வந்து போன வருடம் வந்து லப்பர் பந்து திரைப்படத்துக்கு வந்து எவ்வளோ ஒரு ரியாக்ஷன் வந்து மக்கள் ரீதியில் கிடைக்கப்பட்டோ அதே போல தாங்க Tourist Family திரைப்படத்துக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு வந்து அதிக ரெஸ்பான்ஸ் வந்து ஃபேமிலி ரீதியிலும் சரிதாங்க, மக்கள் ரீதியில் நல்ல ரெஸ்பான்ஸ் வந்து தமிழ்நாட்டில் வந்து கிடைக்கப்பட்டிருக்குங்க. அபிசன் ஜீவந்த் இவருடைய அருமையான படைப்பில் இந்த திரைப்படம் வந்து உருவாயிருக்குதுங்க. இந்த திரைப்படத்தில் வந்து எம் சசிகுமார், சிம்ரன், மிதுன் ஜெய்சங்கர், கமலேஷ் இவங்களுடைய முன்னணி நடிப்பில் இந்த திரைப்படம் வந்து உருவாயிருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் யோகி பாபு, ரமேஷ் திலக், பகவதி பெருமாள், அது மட்டும் இல்லாமல் ரமேஷ் திலக், பகவதி பெருமாள், இளங்கோ குமாரவேல், ஸ்ரீஜா ரவி இவங்க எல்லாம் வந்து சிறப்பு தோற்றத்தில் வந்து சின்ன சின்ன கான்செப்டில் நடித்தாலுமே வந்து அவங்களோட பர்ஃபெக்டான நடிப்பு வந்து இந்த திரைப்படத்தில் வந்து வடிவமைச்சிருக்கு வந்து குறிப்பிடத்தக்கதுங்க. இந்த திரைப்படத்துக்கு வந்து சீன் ரோல்டன் இவரோட இசையமைப்பில் தான் அந்த திரைப்படம் வந்து உருவாக்கப்பட்டிருக்குங்க. மில்லியன் டாலர் ஸ்டுடியோக்களின் எம்ஆர்பி என்டர்டைன்மெண்ட் சேர்ந்து இந்த திரைப்படத்தை வந்து தயாரிச்சிருக்காங்க. இந்த திரைப்படம் வந்து ஏப்ரல் மாதம் இருபத்தொம்பதாம் தேதி வெளியான இந்த திரைப்படம் வந்து இந்தியா முழுவதுமே உலக அளவில் வந்து மே ஒன்றாம் தேதி வந்து தமிழ்நாடு முழுவதும் வெளியாயிருந்துங்க. கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் எட்டு நிமிடம் தான் அந்த திரைப்படத்தோட டூரேஷனுக்கு. ஒரு சிறிய படமாக தான் இந்த திரைப்படம் வந்து உருவாயிருக்குது. தமிழ் ரீதியில் வெளியான இந்த திரைப்படத்துக்கு வந்து எட்டு கோடியில் எடுக்கப்பட்ட தோராயமாக எழுபத்தஞ்சு கோடி ரூபாய்க்கு மேலே வந்து வசூல் சாதனை வந்து தற்போதைக்கு புரிஞ்சிருக்கிறது வந்து குறிப்பிடத்தக்கதுங்க. ஃபேமிலி ரீதியில் ஒரு சின்ன கான்செப்டில் எடுக்கப்பட்டு பெரிய பட்ஜெட் பெற்ற திரைப்படம்னு சொன்னாலே வந்து அது Tourist Family திரைப்படம் தாங்க. தமிழ் மொழியில் வெளியான அந்த திரைப்படத்துக்கு வந்து ரசிகர் மத்தியில் வந்து நல்ல வரவேற்பு வந்து கிடைக்கப்பட்டிருக்குங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா நகைச்சுவை நாடகமாக வந்து ஃபேமிலி ரீதியில் வந்து நல்ல ரெஸ்பான்ஸ் வந்து கிடைக்கப்பட்டிருக்குங்க. சசிகுமாராக இருக்கட்டும், சிம்ரானாக இருக்கட்டும், அவங்க ரெண்டு பேருமே வந்து ஒரு ஃபேமிலியில் வந்து ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலியில் எப்படி இது பண்ணணுமோ அந்த ரீதியில் நடிச்சிருக்காங்க. மிதுன் ஜெய் சங்கர் மற்றும் கமலேஷ் அவங்க ரெண்டு பேரோட பையனோட வேடத்தில் நடித்தவங்களுமே வந்து எப்படி ஒரு பர்ஃபார்மன்ஸை போடணுமோ அந்த ரீதியில் பர்ஃபார்மன்ஸை போட்டிருக்காங்க. இப்போ உள்ள திரைப்படத்தில் வந்து அதாவது ட்ரெண்டு திரைப்படம் எல்லாமே வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா பழைய படத்தோட சாங் எல்லாமே வந்து எடுத்து போட்டு தாங்க அவங்க வந்து ட்ரெண்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அது உங்களுக்கே தெரியும். லப்பர் பந்து திரைப்படத்துலேயும் அப்படி தாங்க இருந்துச்சு. லாஸ்ட்டாக வந்து ஜிபியு மாமை படத்துலையுமே அப்படி தாங்க இருந்துச்சு. தற்போதைய வெளியான Tourist Family திரைப்படத்துலையுமே நீங்கள் பார்த்தீங்கன்னா தொட்டதெல்லாம் தூள் பறக்கும் மம்மட்டி அந்த பாட்டை வந்து போட்டு அந்த பாட்டுமே வந்து நல்ல ரீதியில் வந்து ரெஸ்பான்ஸ் வந்து கிடைக்கப்பட்டிருக்கு. டிடி நெக்ஸ்ட் லெவல் வந்து அந்த திரைப்படத்துக்கு வந்து ரீமேக் பண்ணியிருக்காங்க. எல்லா திரைப்படத்தையுமே வந்து பழைய சாங்கை போட்டு அதை வந்து ஒரு கூஸ்பம் மாதிரி ஒரு ரிலேட் வந்து எடுக்கப்பட்டு திரைப்படத்தை வந்து நல்ல ரீதியில் வந்து ஹிட் பண்ணியிருக்காங்க. மொத்தத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா Tourist Family திரைப்படம் வந்து இந்த ஆண்டு வெளியான திரைப்படத்தில் வந்து பத்து மடங்கு வசூல் பெற்ற திரைப்படம்னா அது Tourist Family திரைப்படம் தாங்க. ஏழு முதல் எட்டு கோடி ரூபாய்க்கு எடுக்கப்பட்ட இந்த திரைப்படம் வந்து எழுபத்தஞ்சு கோடி ரூபாய்க்கு வரைக்கும் வசூல் சாதனை புரிஞ்சிருக்கு வந்து குறிப்பிடத்தக்கதுங்க. நம்ம சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க மறக்காமல் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க.